Karur சம்பவம் என்பது அதிலே நெரிசல் மரணத்திலே இறந்தவர்கள் மட்டுமல்ல, ஏறத்தாழ தவெக என்கிற கட்சியுமே அந்த நெரிசல் மரணத்திலே நான் இறந்து விட்டது என்று தான் நான் சொல்லுவேன். மீதமாக இருக்கிற பழங்களை பூரா இனி பயன்படுத்த முடியாதுங்கிற நிலைமை வரும்போது அவங்க எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா போட்டு ஃப்ரூட் மிக்சர்னு ஒன்று கம்மி விலைக்கு கொடுப்பாங்க. எனக்கு ஏறத்தாழ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லேயே ஒரு ஃப்ரூட் மிக்சர் வியாபாரம் தான் தவெக. நீங்கள் அடுத்து வேணும்னா பாருங்கள், எங்கள் கொள்கை வழிகாட்டிகளில் ஸ்டாலினும் ஒருத்தர் நாங்கள் உதயநிதியை தான் எதுக்குறோம்னு இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தேர்தல் கழிச்சு சொல்ல போகிறாங்க.
இல்லை, நீ முதல்வர் ஸ்டாலின் அவர்களை எழுப்பி நீங்க எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்டா உடனே அவர் விசில் அப்படின்னு சொல்லுவாரு.
அதாவதுங்க, அவர் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கும் பஸ் கண்டக்டருக்குமான வேறுபாடே அவருக்கு தெரியல. அப்ப கிறிஸ்துமஸுக்கு நான் கேக்கு வெட்டுவேன், ஆனா கிறிஸ்தவரை வெட்டுனா நான் கேட்க மாட்டேன்னு அடுத்த நாளே அவருடைய ப்ரூவ் பண்ணிட்டாரு.
எந்தெந்த இடத்தெல்லாம் நான் முறியடிக்கிறேனோ அந்தந்த இலக்கெல்லாம் தாண்டி நீங்க பேசிட்டீங்க. ஆனால் இதே வாய்தான் எம்ஜிஆரை விவரம் தெரியாத வந்து பேசிச்சுது அப்படிங்கிறார்.
பழைய நாடகங்கள் என்னடா இவ்வளவு அபத்தமா வசனம் எழுதுறாங்களே நான் நினைச்சா அந்த நாடக கம்பெனி தான் தாவேகாங்கிறது நமக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. வேல்முருகன் கூட டான்ஸ் ஆடுறாருன்னா ஊர் ஊருக்கு சில பேர் வந்து ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுற கம்பெனி வச்சு போவாங்க தெரியுமா? அவனை வந்து திடீர்னு எம்ஜிஆர் வேஷம் போட்டு ஆட விடுவாங்க, சிவாஜி வேஷம் போட்டு ஆட விடுவாங்க. அந்த ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுற மனநிலையில தான் விஜய் இருக்கிறாரே தவிர, ஒவ்வொரு வீட்டுக்குள்ள இருந்து ஒரு விஜய் வருவானே தவிர எல்லாரும் வந்தாலும் நான் வர மாட்டேன். சுத்தி எவ்வளவு பேரை வச்சுக்கிட்டாலும், செங்கோட்டையனை வச்சிருந்தாலும், நாஞ்சில் சம்பத்து கூட இருந்தாலும், யார் இருந்தாலும் இந்த துணியெல்லாம் சுமக்கக்கூடிய கழுதைக்கு அரசியல் தெரியலங்கிறதா பிரச்சனை. இப்ப திருமாவளவன் பாஷையில சொன்னா பாஜக பெற்ற இரண்டு பிள்ளைகளுக்குள்ளதான் பங்காளி சண்டை நடக்குதே தவிர அவர்கள் அதிகார மையத்தை நெருங்கவே முடியாது. விஜய் உண்மையிலேயே முதலமைச்சர் ஆகணும்னா சர்க்கார் 2 படம் எடுக்கணும், செட்டு போடணும், அதில் ஒரு சிஎம் பதவி இருக்கணும். அதை தவிர வேறு வாய்ப்பு இல்லை.
spark media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேச இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று தவெகவினுடைய 2ஆம் ஆண்டு நிறைவு மற்றும் 3வது ஆண்டு அடியெடுத்து வைக்கிற விழா, அதாவது கட்சி தொடங்கி 3வது ஆண்டு அடியெடுத்து வைக்கிறது. அதில் வந்து விஜய் குத்தாட்டம் போட்டார், பல விஷயங்களை பேசினார். அதற்கு இன்றைக்கு எதிர்வினைகள் நடந்திருக்குது. பாஜகவை சேர்ந்த அண்ணாமலை எதிர்வினை ஆற்றியிருக்கார். அதே மாதிரி அதிமுகவை சேர்ந்த ஜெயக்குமார் அவர்களும் பேசியிருக்கிறார். இந்த நடனம், விஜயினுடைய பேச்சு, இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதிமுகவை வந்து விஜய் விமர்சிக்க தொடங்கிவிட்டார் என்று சொல்லுகிற போதே கூட்டணி சேர்வதற்கான கதவுகள் அடைக்கப்பட்டு விட்டது என்பதற்கான எதிர்வினையாகத்தான். அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா, சீச்சி இந்த பழம் புளிக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் இனிமேல் வந்து அந்த கூட்டணிக்கான முயற்சி என்பது இல்லை, கதவு சாத்தப்பட்டு விட்டது என்பதுதான் அதற்கான அடையாளம். ஏனென்றால் தொடக்கத்தில் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சி கட்டமைப்பு இருந்தாலும், எம்எல்ஏக்களே இருந்தாலும், எதிர்க்கட்சி தலைவர் என்கிற அந்தஸ்தே இருந்தாலும், வாக்காளர்களுக்கு மத்தியிலே மீண்டும் இவர் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதற்கான வசீகரம் இல்லை. ஏனால் அந்த கட்சியை ஒரு முகத்தை வைத்து கொண்டு நிகழ்த்தக்கூடிய கட்சி தான் அது. முக வசீகரம் தான் அந்த கட்சிக்கான முதலீடே. அந்த அடிப்படையிலே அவர்கள் எம்ஜிஆர் என்கிற ஒரு முக வசீகரத்தை முன்னிலைப்படுத்தினார்கள். அவர் மறைவுக்கு பின்னால் கட்சி உடைந்தது. ஜானகி அணி, ஜெயலலிதா அணி என்று உடைந்த பின்பு இன்னொரு பிம்ப அரசியலை கட்டமைக்க வேண்டும் என்று நினைத்த போது ஜெயலலிதா என்கிற முக வசீகரத்தை வைத்துக் கொண்டு அவர் நடத்தினார்கள். அந்த இடத்தை நிறைவு செய்ய முடியாமல் ஏறத்தாழ கட்சி பின்னடைவுக்கு ஆளாகிவிட்டது. ஏன்னா நீங்கள் வந்து அண்ணா மறைந்த போது திமுக நிலை குலையவில்லை. அண்ணாவின் தம்பிகள் வந்து பல பேர், அவர் பல தலைவர்களை, இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்கியிருந்தார். அதனால் அங்கிருந்து அடித்தட்டு மக்களினுடைய குரலாக இருந்தவர் கலைஞர் அந்த தலைமையை ஏற்றுக்கொண்டார், அதை கைப்பற்றி கொண்டார் என்று கூட சொல்லலாம். அதே போல நீங்கள் வந்து கலைஞர் மறைந்த போது திமுக நிலை குலையவில்லை. அந்த இடத்திற்கு ஸ்டாலின் வந்து விட்டார். அந்த கட்சியினுடைய கட்டுக்கோப்பு குலையாமல் அடுத்த கட்டத்திற்கு அதை வந்து நிலைநிறுத்தி விட்டார்கள். நீங்கள் அதிமுகவை இப்படி சொல்ல முடியாது. எம்ஜிஆர் மறைந்த போது கட்சி உடைந்தது, ஜெயலலிதா மறைந்த போது உடைந்தது, இன்னும் ஒட்ட வைக்க முடியவில்லை. உடைத்தவர்களே ஒட்ட வைக்க முடியல, மீண்டும் அவர்களே முயற்சி செய்து பார்க்கிறார்கள். அப்ப வந்து இந்த சிக்கலிலே வந்து அவங்க என்ன செய்யறாங்கன்னா, விஜய் என்கிற ஒரு ஆப்ஷன் வருகிற போது அதை இணைத்தால் வந்து அதிமுக வந்து ஒரு பெரிய பொலிவை பெற்றுவிடும். ஏனென்றால் கட்டமைப்பு அவர்களிடத்தில் இருக்கிறது, விஜய்க்கு கட்டமைப்பு கிடையாது. விஜய்க்கு வந்து ஒரு சினிமா கவர்ச்சி, திரைக்கவர்ச்சி இருக்கிறது. அதையும் இதையும் கூட்டினால் எப்படியாவது ஆளுங்கட்சியாக மாறிவிடலாம் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் எல்லாருடைய அரசியல் கனவுலையுமே ஏறத்தாழ வந்து மண்ணள்ளி போட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த என்டிஏ கூட்டணி என்று சொல்லக்கூடியதுக்கு கரூர் சம்பவம் என்பது, அதிலே நெரிசல் மரணத்திலே இறந்தவர்கள் மட்டுமல்ல, ஏறத்தாழ தவெக என்கிற கட்சியுமே அந்த நெரிசல் மரணத்திலே நான் இறந்து விட்டது என்று தான் நான் சொல்லுவேன். அது வந்து ஏறத்தாழ ஐசியூ வார்டில் இருக்குன்னு கூட சொல்ல மாட்டேன். அந்த கட்சியினுடைய தலைவர் வந்து திடுதுப்புன்னு எந்திரிச்சு ஓடி போயிட்டார். தன்னந்தனியாக ஓடுறாரு, பின்னங்கால் பிடரில் அடிக்க புறமுதுகு காட்டிய ஒரு கோழையாக ஓடி போயிட்டார். எல்லா வீடுகளுக்கும் போய் சேர்ந்துட்டாரு விஜய் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நான் அதை மறுப்பதே இல்லை. ஏன்னா கேடிவியில் தொடர்ந்து ஒரு படம் போடுறாங்க, எல்லார் வீட்டுக்குமே அவர் போய் சேர்ந்துட்டார். நம்மளை மாதிரி யூடியூப்பில் பேசுகிறவங்க முகமே மக்களுக்கு போய் சேர்ந்துரும்னா, 30 வருஷமாக சினிமாவில் நடிக்கிறார், 3 வருஷமாக நான் யூடியூப்பில் பேசுகிறேன், எனக்கே என் முகமே மக்களுக்கு போய் கொஞ்சம் பேருக்கு சேர்ந்து ஒரு 4 பேர் டீ கடையிலையோ எங்கேயாவது பொது இடங்களையோ பார்த்தா அவங்கள எங்கேயோ பார்த்துருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நீங்கள் தானே டிவியில் பேசுகிறவர் அப்படின்னு சொல்கிறான். நம்மளே சொல்கிறான்னா 30 வருட காலமாக நடனம் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு, பாடிக்கிட்டு இருக்கிறாரு, தொடர்ந்து வந்து பல படங்களை நடிச்சுக்கிட்டு இருக்காரு, மசாலா படங்கள்லங்கிறப்ப அவர் முகம் போய் சேர்ந்தது என்பது அதில் ஒன்றும் ஆச்சரியத்திற்கு ஒன்றுமே இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பழக்கடைகளில் மீதமாக இருக்கிற பழங்களை பூரா இனி பயன்படுத்த முடியாதுங்கிற நிலைமை வரும்போது அவங்க எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா போட்டு ஃப்ரூட் மிக்சர்னு ஒன்று கம்மி விலைக்கு கொடுப்பாங்க. எனக்கு ஏறத்தாழ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லேயே ஒரு ஃப்ரூட் மிக்சர் வியாபாரம் தான் தவெக. அண்ணாவை எங்கள் தலைவருங்கிறது, ஆனால் திமுகவை பழிக்கிறது. எம்ஜிஆர் எங்கள் தலைவருங்கிறது, அண்ணா திமுகவை பழிக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதம் ஒரு கூட்டம் அவங்களுக்கு. நீங்கள் இந்த மாதாந்திர கூட்டம் நடத்தக்கூடிய நீங்கள் லயன்ஸ் கிளப்பு அந்த மாதிரி கூட்டங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. மாதாந்திர கூட்டம் நடத்தக்கூடியவர்கள் சில அமைப்புகள்லாம் இருக்கிறாங்க. அது மாதிரி தொண்டு நிறுவனங்கள் நடத்துகிறவங்க, அது மாதிரி தான் அந்த கட்சியவே அவர் நடத்துகிறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா முன்னாடி கை கட்டி தலைவா படத்துக்கு எப்படி தலை குனிந்து நின்றாருங்கிறது உலகத்துக்கே தெரியும். மன்னிப்பு கேட்ட வீடியோலாம் இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க கொள்கை வழிகாட்டியில் அஞ்சலையம்மா லிஸ்ட்டில் ஜெயலலிதாவை சேர்த்துட்டாரு. இப்போ அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கலைஞரையும் சேர்த்துட்டாப்புல, கருணாநிதின்னு போட்டிருக்காங்க. இப்போ திடீர்னு நீங்கள் அடுத்து வேணும்னா பாருங்கள், எங்கள் கொள்கை வழிகாட்டிகளில் ஸ்டாலினும் ஒருத்தர் நாங்கள் உதயநிதியை தான் எதுக்குறோம்னு இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தேர்தல் கழிச்சு சொல்ல போகிறாங்க.
இல்லை, நீங்கள் இப்படி சொல்லக்கூடாதுங்கிறது தான் அவர் வேற ஒன்று சொல்லியிருக்கிறார்.
எப்படி?
மேடையில் அவர் பேசும்போது கவனிச்சிங்கன்னா தெரியும், அவற்றை எழுப்பி, அதாவது நடுராத்திரி திடீர்னு முதல்வர் ஸ்டாலின் அவர்களை எழுப்பி நீங்கள் எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்டால் உடனே அவர் விசில் அப்படின்னு சொல்லுவார்.
ம் ம் அதாவதுங்க, அவர் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கும் பஸ் கண்டக்டருக்குமான வேறுபாடே அவருக்கு தெரியல. நடு ராத்திரியில் தூக்கத்தில் வந்து விசில் அடிக்கிற மாதிரி சத்தம் யாரு கேட்கும்? பஸ் கண்டக்டர் கேட்கும், கூர்க்கா வேலை பார்க்குறவங்களும் கேட்கும். விசிலை வைத்து வியாபாரம், அதாவது விசிலை வைத்து தொழில் நடத்தக்கூடியவர்கள்னு இருக்கிறாங்க. இப்போ விடிய காலையில் தூய்மை பணியாளர்கள் வந்து விசில் ஊதுவாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளே இருக்காதடா, குப்பையை கொண்டு வந்து குட்ரா முதல்ல க்ளீன் பண்ணணும், சுத்தமாக இருக்கடா அப்படின்னு தூய்மை பணியாளர்கள் வந்து விசில் மூலமாக அழைப்பு விட்றாங்க. பஸ்ஸு நிற்கிறதுக்கு டிரைவர் முன்னாடி இருக்கிறாரு, கண்டக்டர் பின்னாடி இருக்கிறாரு, சத்தம் கேட்காதுன்னு விசில் அடிக்கிறாங்க. அது மாதிரி இடம். அப்போ கூட இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தவெக ஏற்கனவே மக்களிடத்தில் போய் சேர்ந்து விட்டு, இந்த சின்னத்தை தான் பிரகாஷ்ராஜ் கொடுத்தாங்க, இந்த சின்னத்தை தான் தமிழ்நாட்டு அரசியலை நான் தலையீழாக புரட்ட போகிறேன்னு சொன்ன தமிழறி மணியனு கொடுத்தாங்க. மறைந்த நடிகர் மயில்சாமிக்கு விசில் சின்னம் தான். நீங்கள் வரலாறு பார்த்தீங்கன்னா எல்லாருமே தேர்தலில் தோற்று போனவர்கள். அதனால் விசில் சின்னம் வந்ததுனாலேலாம் ஒருத்தர் வந்து எல்லாருக்குமே அந்த சின்னம் போய் சேர்ந்துருச்சு அப்படி இப்படிலாம் அவங்க பேசுகிறாங்க. இவங்களுக்கு என்ன கொள்கை இருக்குது, என்ன கோட்பாடு இருக்குது, என்ன நடைமுறை கள அரசியல் இருக்கிறது? கொள்கை எதிரி பாஜகங்கிறான். பாஜகக்காரன் வந்து மதுரைக்குள்ள கலவரத்தை ஏற்படுத்துவதற்காக வேண்டி திருப்பரங்குன்றத்தில் போய் பக்தர்கள் ஏற்றுகிற தூணிலே நான் வந்து தீபம் ஏற்ற மாட்டேன், தீபத்தூணில் நான் ஏற்ற மாட்டேன், சர்வே கல்லில் தான் நான் ஏற்றுவேன், செக்கு எது சிவலிங்கம் எதுன்னு எனக்கு தெரியாதுன்னு சில நாய்களுக்கு உதாரணம் சொல்லுவான். அது மாதிரி சங்கிகள் என்ன பண்ணுறான்னா, மதுரை மண்ணினுடைய மத நல்லிணக்கத்தை சீர்குலைப்பதனுடைய விதமாக திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவோம்னு சொல்லுகிற போது, நான் வந்து என் கொள்கை எதிரி பாஜக இந்த நாட்டிலே குழப்பத்தை விளைவிக்கிறது, தமிழ்நாட்டிலே நல்லிணக்கத்திற்கு எதிராக இருக்கிறது என்று கண்டன அறிக்கையை வெளியிட்டார் விஜய். களத்தில் போய் செயல்படுங்கள், அமைதி பேரணி நடத்துகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர் வாஞ்சிநாதன்லேருந்து, சிபிஎம் மாதிரி கட்சிகள்லேருந்து, பேராசிரியர் அருணன்லேருந்து, அங்கே இருக்கக்கூடிய சு வெங்கடேசன்லேருந்து எத்தனையோ பேர் வந்து மதச்சார்பற்ற நோக்கத்திற்காக, மதச்சார்பற்ற அணிக்காக அமைதி பேரணிலாம் நடத்துகிறாங்கல்ல, அங்கே போய் நீங்களும் போய் நில்லுங்க, களத்தில் போய் நில்லுங்கன்னு ஒரு உத்தரவு போட்டார்னா சரி, கொள்கை எதிரி பாஜகவுக்கு எதிராக அவர்கள் களத்திலே நிற்கிறார்கள் என்று புரிந்து கொள்ளலாம். ஆனால் அங்கேயெல்லாம் என்ன செய்கிறாருன்னா கமுக்கமாக இருக்கிறாரு. கிறிஸ்துமஸ் விழாவில் போய் பைபிள் கதையெல்லாம் சொல்கிறாரு, கேட்க வெட்டுறாரு விஜய். அடுத்த நாளே வந்து கிறிஸ்தவர்கள் மீது தாக்குதல் நடக்கிறது. ஒரு வார்த்தை கூட அவர் பேசலை.
அப்போ கிறிஸ்துமஸுக்கு நான் கேக்கு வெட்டுவேன், ஆனால் கிறிஸ்தவரை வெட்டுனா நான் கேட்க மாட்டேன்னு அடுத்த நாளே அவருடைய ப்ரூவ் பண்ணிட்டாரு. இவர் தான் சிறுபான்மை வாக்கு வங்கியை வந்து திமுகவிடமிருந்து 15-14% இருக்கிறது, அதை எந்த அடித்தளத்தை வந்து ஆட்டங்கான வைக்க வந்திருக்கிறாரு, பிரிக்க வந்திருக்கிறாருன்னு பிஜேபிக்காரன் நம்பிக்கிட்டு இருக்கான். சிறுபான்மை வாக்கு வங்கியை சரிச்சுட்டா திமுக சரிஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக அனுப்பப்பட்ட ஒரு தூதர் தான் இவர். அவருக்கு அரசியல் வந்து ஒரு உண்மையிலேயே முழு நேர பணியாக இருந்தால் நீங்கள் இவரை விடவும் பல மடங்கு முகவசீகரமும் மிகப்பெரிய ஆளுமையும் மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க எம்ஜிஆர் போன்றவர்களெல்லாம் வீட்டோடு முடங்கி கிடந்திருக்கிறார்களா? அப்படி ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு அவர் இருந்திருக்கிறாரா? எல்லா இடத்திற்கும் எம்ஜிஆர் போவார். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எம்ஜிஆர் களத்தில் நிற்காத ஒரு பிரச்சனை, அவர் வேட்டியை மடிச்சு கட்டு அவர் போயிடுவார். அதையெல்லாம் பார்க்காத ஒரு தலைமுறை இவர்கள். அதனால திரைக்கவர்ச்சி ஒன்றை மட்டுமே வைத்துக்கொண்டு இவர்கள் வந்து ஒரு அரசியல் செஞ்சு பார்த்தாங்க. இவரை வைத்துக்கொண்டு இனி அரசியல் நடக்காது என்று தெரிந்த பின்னாடி அதிமுக மீதும் ஒரு நம்ம தொடர்ந்து விமர்சனம் வைத்தோம். ஏன் திமுகவை மட்டும் விமர்சிக்கிறார், ஏன் அதிமுகவை விமர்சிக்கவில்லை? இப்போ அதிமுகவையும் அவர் வந்து விமர்சிப்பது போன்ற ஒரு பாவனைக்குள்ள வந்துட்டார். எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிஞ்சு போச்சு அவர் வரமாட்டாருன்னு. அதனால இனிமே ரெண்டு பேருமே எதிரிகள் என்று தற்காலிகமாக சொல்லிக் கொடுக்குறார்கள்.
இல்லை, இப்போ அதாவது நீங்கள் எல்லாரும் பொது வழியில் எல்லாரும் கேட்டது, ஏங்க திமுக மட்டும்தான் கட்சியா, அதிமுக இல்லையா, அதை விமர்சிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொன்னீங்க. இந்த விமர்சிச்சாச்சு. எடப்பாடி பழனிசாமி தான் காத்து கொண்டிருந்தார். அவர் வேணா, அவருக்கு இன்னைக்கு வந்து அதிமுக பேசுவது வேண்டுமானால் தவறாக இருக்கலாம். ஆனால் விஜயினுடைய நிலைப்பாட்டில் எனக்கு வந்து இந்த திராவிட கட்சிகள் வேண்டாம் முதல்வர் ஸ்ட்ராங்காக தானே இருக்கிறார். ஒன்று. இன்னொன்று, திமுகவை குறித்து கடுமையாக அவர் வந்து திருக்குறள் எல்லாம் சொல்லி விமர்சனம் பண்றாரு.
இல்லை, அது எழுதி கொடுத்தவர்களை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி, விஜயை பார்த்தது கேட்க முடியாது. ஏன்னா இந்த முறை வந்து இந்த மூன்றாம் ஆண்டு வந்து கட்சியினுடைய தொடக்க விழா என்று வருகிற போது அவர் வெளியிட்ட ஒரு எக்ஸ்தல அறிக்கை இருக்கிறது, விரிவான அறிக்கை இருக்குது. அந்த அறிக்கையை நான் வந்து படித்த போது அதை நாஞ்சில் சம்பத் தான் எழுதி கொடுத்தார். இதற்கு முன்னாடி ராஜமோகனுடைய நடைக்கும் நாஞ்சில் சம்பத்தினுடைய நடைக்குமான வேறுபாடு எனக்கு தெரியும். ஏன்னா இரண்டு பேருமே எனக்கு நண்பர்களாக இருந்ததுனால அவர்கள் என்ன மொழியை பயன்படுத்துவார்கள் என்பதை என்னால் கண்டுபிடிக்க முடியும். இந்த முறை வந்து மூன்றாம் ஆண்டு வந்து விஜயினுடைய அறிக்கை என்பது நாஞ்சில் சம்பத் எழுதி கொடுத்த அறிக்கை என்பது எனக்கு தெளிவாக தெரியும். அதனால் அவரை பொறுத்தவரையில் அவருக்கு எந்த கொள்கையும் கிடையாது. அவருக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு திரைக்கவர்ச்சி கூட்டம் இருக்கிறார். அது ஏதோ தமிழ்நாட்டையே மாற்றிவிடப் போகிற கூட்டம் என்று ஒரு மூட நம்பிக்கையை அவர் கூட இருந்தே சில பேர் விதைத்து கொண்டே இருக்கிறான். கூடுவார்கள் களைவார்களே தவிர அவர்கள் நிலைத்திருப்பார்களா, நீடித்திருப்பார்களா? இப்போ நீங்கள் ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு வந்து லட்சக்கணக்கான பேர் திரண்டார்கள். அந்த திரட்சியின் வழியாக எத்தனை தலைவர்கள் உருவானார்கள்? அடுத்த கட்ட தமிழ் தேசிய பணிக்காக எத்தனை பேர் தயாரானார்கள்? அல்லது தமிழருடைய பண்பாட்டு இயக்கத்தை வந்து எத்தனை பேர் வழி நடத்தினார்கள் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. உதிரிகளாக ஒன்று கூடி உதிரிகளாக கலைந்து போய்விட்டார்கள். இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே மாணவர்கள் ஒன்று திரண்டார்கள்னா மாணவர்கள் அத்தனை பேருமே அதற்கு வழி நடத்தியவர்கள், தளபதிகளாக இருந்தவர்கள் அத்தனை பேருமே பின்னாளிலே பெரிய தலைவர்களானார்கள். இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே களத்திலே நின்ற காளிமுத்திலிருந்து, நா காமராசனிலிருந்து, மறைந்த சேடப்பட்டி முத்தையால இருந்து இப்போது சமீபத்திலே மறைந்த எல் கணேசன்ல இருந்து ஒவ்வொரு பகுதி சார்ந்த தலைவர்கள் வந்து அந்தந்த பகுதிகளில் மிகப்பெரிய அளவில் மக்கள்கிட்ட செல்வாக்கு பெற்றார்கள். நீங்கள் அது மாதிரி ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் வந்து செல்வாக்கு மிக்க தலைவர்கள் சில பேர் சொல்கிறாங்க, நாங்கள் தான் வழி நடத்தணும்னு சில நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அது செல்வாக்கு மிக்க தலைவர்களாக உருவானார்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்படி யாருமே உருவாகலை. கூடினார்கள் கலைந்தார்கள் என்கிற விஷயம் தான் நடக்க போகுது திரும்பவும்.
இப்போ நீங்க சொல்ற இந்த விமர்சனத்துக்கு அவர் மேடையிலே பதில் சொல்றாரு.
ம் ம்
என்னன்னா, கட்சி ஆரம்பிக்க மாட்டேன்னு சொன்னாங்க, விஜயெல்லாம் வரமாட்டாருங்கன்னாங்க, வந்துட்டேன்.
ம்
அதே மாதிரி இவர் பண்றது அரசியலே இல்லை, இவர் வந்து அமைதியா இருக்கிறாருன்னு சொன்னாங்க, விமர்சனம் பண்ணாங்க. நான் பேச தெரியாதுன்னாங்க, எனக்கு அரசியல் தெரியாதுன்னாங்க, நான் மேடை போடுறேன் பேசுறேன். இதே விமர்சனத்தை தான் எம்ஜிஆருக்கு வச்சாங்க.
ம்
இப்போ என்ன சொல்றாங்க தெரியும்னா, எம்ஜிஆரை காரணம் காட்டி அவர் 20 வருடங்களாக 53ல இருந்து 76 வரலும் இந்த திமுகவில் இருந்தவர், 72ல பிரிஞ்சிட்டு போறதுக்கு வரலும் அவர் திமுகக்குள்ள இருந்தவர், அப்புறம் எம்எல்ஏவாக கூட திமுகவில் தொடர்ந்தார் இல்லையா? அதையெல்லாம் சுட்டி காட்டி 20 வருடங்களாக திமுகவில் பயணிச்சவர் இவருக்கு என்ன இதுன்னு இப்போ இந்த, அதாவது எந்தெந்த இடத்தெல்லாம் நான் முறியடிக்கிறேனோ அந்தந்த இலக்கெல்லாம் தாண்டி நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
ம்
ஆனால் இதே வாய்தான் எம்ஜிஆரை விவரம் தெரியாத வந்து பேசிச்சுது அப்படிங்கிறாரு.
இல்லை, எம்ஜிஆர் அவர்களை பொறுத்தவரையில் அவர் தொடக்கத்தில் காங்கிரஸ்காரர், காமராஜருக்கு அவர் பற்றாளர்.
ம். ம்.
பின்னாளிலே கலைஞருடைய நட்பின் வழியாக அவருடைய திரைக்கதை வசனங்களிலெல்லாம் அவர் வந்து பல படங்களிலே வந்து பணியாற்றிய நட்பின் வழியாக அண்ணாவை அறிந்து கொண்டு இயக்கத்தை அறிந்து கொண்டு அவர் வந்து 52 கட்சி 49 தொடங்குது. அவர் 20 ஆண்டு காலம் பயணிக்கிறார். கட்சியில் மிக தீவிரமாக பயணிக்கிறார். ஒரு திரைப்படத்தில் நீங்கள் காதலன் காதலிக்காக எழுதப்பட்ட திரைப்பாடல்களிலே கூட கூந்தல் கருப்பு குங்குமம் சிவப்பு கொண்டவள் முகமோ ரோஜாப்பு என்று கருப்பு சிவப்பு வண்ணம் வர வேண்டும் என்று காதல் பாட்டிலே கூட எழுதக்கூடிய அளவிற்கு அவர் கட்சி பற்றாளராக இருந்திருக்கிறார். நீங்கள் பல திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணாவை போல்னு பாட்டெலாம் அவங்க வந்து எழுத வைத்திருக்கிறார். ஆனால் அது திருவிக்காவை போல்னு சென்சாரில் மாற்றினாலும் கூட அவர் கட்சியினுடைய கொள்கை முழக்கமாகவே ஒரு இயக்கமாகவே அவர் வாழ்ந்திருக்கிறாரு. கட்சிக்கு நிறைய நிதி அளித்திருக்கிறாரு. அவரால் பலன் பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்றைக்கு இயக்கத்திலே வந்து மிகப்பெரிய இரண்டாம் கட்ட தலைவர்களாக திராவிட இயக்கங்களில் இருக்கிறவர்கள் பல பேருக்கு அவர் உதவி புரிந்திருக்கிறார். திமுகவின் பொதுச் செயலாளர் துரைமுருகனை படிக்க வச்சவர் கூட வந்து எம்ஜிஆர் தான். அவருக்கு ஒரு வளர்ப்பு பிள்ளை மாதிரி இருந்திருக்காரு. இது மாதிரி பல பேருக்கு அவர் உதவி புரிந்து கொண்டே இருந்திருக்கிறார். அவருக்கு ஒரு நீண்ட பயணம் இருக்கிறது. 77 ஆட்சியை பிடிப்பதற்கு பின்னால் ஒரு கால் நூற்றாண்டு உழைப்பு வந்து எம்ஜிஆருக்கு இருந்தது. 67 வந்து அண்ணா வந்து முதல்வராக வருகிறார் என்று சொன்னால் அவருக்கு நீதி கட்சியிலே தொடங்கி இந்த 67 வரைக்கும் வந்து மிக நீண்ட பயணம் இருக்கிறது. யாருமே உழைக்காமல் அந்த இடத்திற்கு வந்து சேரவில்லை. இவர் என்ன சொல்றாருன்னா, வீட்டுக்குள்ள ஒவ்வொரு வீட்டுக்குள்ள இருந்து ஒரு விஜய் வருவானே தவிர எல்லாரும் வந்தாலும் நான் வரமாட்டேன், நான் வெளியிலே வரமாட்டேன். ஒவ்வொரு வீட்டுக்குள்ள இருந்து ஒரு விஜய் வருவான்னா இது ரொம்ப காமெடியாக இருக்குது. இப்போ இன்னொன்று சொல்கிறாங்க, எத்தனை ரேஷன் கார்டு இருக்கோ அத்தனை பேர் வந்து 2.25 கோடி பேருக்கு இருக்குது, 2.5 கோடி பேர் இருக்குன்னா அத்தனை வீட்லையுமே ஒரு விஜய்க்கு ஆதரவாளர் இருக்காங்கன்னு சொல்கிறான். உண்மையிலே இருக்கிறாங்க. அவங்க யாருன்னா சினிமா பார்க்குறவங்க.
ரசிகர்கள் வேறு, வாக்காளர்கள் வேறு. அதைத்தான் கமலஹாசன் சொல்கிறார். கமலஹாசன் வந்து அவர் தெருவில் இறங்கி நிற்கிற போது சுற்றி இருக்கக்கூடிய 3-4 சாலைகள் நிரம்பக்கூடிய அளவிற்கு கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் கட்டுக்கடங்காத மக்கள் கூடி நின்றிருக்காங்க. ஆனால் வாக்களிக்கவில்லை. அவர் படத்துக்கு டிக்கெட் கிடைக்காம வழியில் அந்த காலத்தில் ஆன்லைன் டிக்கெட் இல்லாதனால சொல்கிறேன், 20 ஆண்டுக்கு முன்பு டிக்கெட்டுக்காக வரிசையில் நின்ற வானதி சீனிவாசன் அவர் தோத்து போயிட்டார். இதுதான் வரலாற்று உண்மை. அதனால் ரசிகர்கள் வேறு, வாக்காளர்கள் வேறு என்பதை உலகநாயகன் புரிந்து கொண்டார். இவர் அதை புரிந்து கொள்ளவில்லை. அவருக்கு 2026 தேர்தல் இப்போ அதாவது அவர் என்ன சொன்னார்னா, எனக்கும் தாவேகாவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டினார். ஆனால் நிலைமை என்னவா மாறி இருக்குன்னா, ஸ்டாலின் வேண்டுமா வேண்டாமா என்பதுதான் சட்டப்பேரவை தேர்தல். எடப்பாடியா ஸ்டாலினா தான் சட்டப்பேரவை தேர்தல். என்னதான் வந்து கோழியை வந்து பஞ்சாரத்தை வைத்து அமுக்குவது போல மூடி வைத்திருந்தாலும் எடப்பாடியை காட்டித்தான் பாஜக எம்எல்ஏ ஆக முடியும். அவன்கிட்ட இருக்க 4 எம்எல்ஏ தான் இருக்குது பாஜகவில். அதிமுக காரன் வேலை செய்யலைன்னா ஒருத்தன் கூட எம்எல்ஏ ஆக முடியாது. நயினார் நாகேந்திரனால சட்டமன்ற உறுப்பினர் ஆகவே முடியாது. லோக்கல் கவுன்சிலர் கூட ஆக முடியாது. அதிமுக காரன் மனசு வச்சா தான் மறுபடியும் எம்எல்ஏ ஆக முடியும். வானதி சீனிவாசன் எம்எல்ஏ ஆக முடியும், அல்லது யாரோ வந்து இருக்க முடியும். இப்போ அண்ணாமலை பார்த்தீங்கன்னா தேர்தல் பொறுப்பாளர்லேருந்து நான் விலகிக்கிறேன், எங்கள் அப்பா குப்புசாமிக்கு உடம்பு சரியில்லைன்ட்டாப்புல. மறைமுகமாக என்ன அர்த்தம்னா, இவங்க விலக மாட்டாங்க, நான் விலகிக்கிறேங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். அது மாதிரி வந்து அவர் விலகிறார். அப்போ அதிமுகவை காட்டாமல் என்டிஏ கூட்டணி இல்லை, அவர்களாக சொல்லிக்கிறான், நாங்கள் வந்து என்டிஏ கூட்டணியில் அதிமுக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இப்போ நீங்கள் வந்து காங்கிரஸ்காரன் சொல்லுவானா, இந்தியா கூட்டணியில் வந்து திமுக சார்பாக தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக ஸ்டாலினை நாங்கள் தான் கொண்டு வர போகிறோம் சொல்லுவானா? சொல்ல மாட்டான். 1-2 உதிரிகள் கத்தி கொண்டிருக்கிறார்களே தவிர அதிகாரப்பூர்வமான தேசிய தலைமையில் இருக்கிறவர்கள் தலைமையில் இருக்க யாரும் பேச மாட்டாங்க. ஆனால் அவங்க பேசி பார்க்குறாங்க. ஆனால் அதெல்லாம் அதிமுகவுக்கு பின்னடைவு தான். அப்போ மூன்றாவது இடத்திலே நாம் தமிழர் கட்சி இருக்கிறார். அவர்களை கீழே தள்ளிட்டு மூன்றாவது இடத்திற்கு வருவதற்குத்தான் விஜய் முயற்சி செய்கிறாரே தவிர உண்மையிலேயே தாவேகாவுக்கும் நாத்தாக்காவுக்கும் தான் போட்டி, நாம் தமிழர் கட்சிக்கும் தாவேகாவுக்கும் தான் போட்டி, விஜய்க்கும் சீமானுக்கும் தான் போட்டி. திருமாவளவன் பாஷையில் சொன்னால் பாஜக பெற்ற 2 பிள்ளைகளுக்குள்ள தான் பங்காளி சண்டை நடக்குதே தவிர அவர்கள் அதிகார மையத்தை நெருங்கவே முடியாது. ஸ்டாலினா எடப்பாடியாங்கிறதா இங்கே இருக்கக்கூடிய கேள்வியை தவிர வேற அரசியல் இங்கே களத்தில் இல்லை.
இல்லை, ஸ்டாலினா எடப்பாடியா அப்படிங்கிற ரெண்டாவது இடத்தில் இவ்வளவு வலுவாக எடப்பாடி இருக்கிறதாக இருந்தால், அவர் ஏதோ கொடி அசைது பாருங்க, அதோ தெரியுது பாருங்க, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு சொல்லி தவெக கொடியை அசைக்க வைத்து விஜயை அழைத்தார். அதாவது ஒரு இவ்வளவு பகிரங்கமாக அழைப்பு கொடுத்த அவங்க இன்னைக்கு மிக மோசமாக கிரிட்டிசைஸ் பண்றாங்க. நான் என்ன சொல்றேன்னா, விஜய் மேல உங்களுக்கு 1000 விமர்சனம் இருக்கலாம், ஆனால் அது ஆரம்பத்திலே செஞ்சிருக்கணும். 41 பேர் இறந்ததை பற்றி இன்னைக்கு வந்து ஜெயக்குமார் பேசுறாருங்கிறது எந்த விதத்தில் அறமாகும்? நான் என்ன கேட்கிறேன், 41 பேர் இறக்கும் போது எங்களோடு நீங்கள் இருந்திருந்தீர்கள் என்றால் நாங்கள் உங்களை பக்குவமாக வைத்திருந்திருப்போம், இந்த பிரச்சனை வந்திருக்காது எப்படி பேச முடியுது அவரால்?
இல்லை, அதாவது நீங்கள் என்னதான் வந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளர்னு சொன்னாலும் அவருடைய ஆள் மனதுக்குள்ள சிலுவம்பாளையம் கிளை செயலாளர் தான் ஒளிஞ்சிருக்கிறார். நீங்கள் எந்த பொதுச் செயலாளராவது அதிகாரப்பூர்வமற்ற தகவல்களை பேசுவாங்களா?
கட்சியினுடைய தலைமை கழக பேச்சாளர்கள் பேசுவாங்க, நாளாந்தர பேச்சாளர்கள் பேசுவாங்க, பல பேர் பேசுவாங்க. கட்சியில் செய்தி தொடர்பாளர்கள் கூட சில தவறான தகவலை பேசுவாங்க. கட்சியின் பொதுச் செயலாளர் என்பது இறுதி முடிவு எடுக்க வேண்டிய இடம். அவர் அதுக்கு அவருக்கு ஞாபகமே இல்லை. நம்ம பொதுச் செயலாளராக இருக்கோங்கிறதையே கூட இருக்கிற வேலுமணி மாதிரி ஆளுங்க ஞாபகப்படுத்தாமல் விட்டதுனால இதோ கொடி அசைந்து விட்டார், செட்டிங் பண்ணி உங்கால் தானே கூட்டிகிட்டு வந்திருக்கான், கொடி அசைந்து விட்டது, ஏதோ பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டது அப்படின்னாரு. அப்படி ஒன்று நடப்பதற்கு சாத்தியமே இல்லை அப்படிங்கிற ஒரு இடம் வந்துருச்சு. ஏன்னா இனிமே நீங்கள் விஜயை சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி ஏற்கனவே வந்து ஒரு விளங்காத கூட்டணியை பாஜக கூட்டணியை கொண்டு வந்து அதிமுக வச்சிருக்கு. ஏன்னா அதிமுக மதவாத கட்சி அல்ல, அதிமுகவுக்குள்ள சாதியவாதிகள் இருக்கலாமே தவிர அது ஜாதியவாத கட்சியும் கிடையாது. அவர் எந்த பிளவு அரசியலையும் பேசிய கட்சி கிடையாது. இப்போ திருப்பரங்குன்றத்தில் இவங்க கூட நிற்கிறதுனால அவங்க பேச வேண்டிய கருத்தை பூராமே எடப்பாடி பழனிசாமி இந்த வில்லுப்பாட்டுக்காரங்க வந்து ஆமாம் அவர் சொன்னார் அப்படின்னு பின்னாடி இருந்து பாடிக்கிட்டே இருப்பாங்களே, அது மாதிரி இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அமித்ஷா சொல்கிறதையும் இங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் சொல்கிறதையும் பின்பாட்டு மாதிரி பாடினதுனால அதிமுக ரிவர்ஸில் போய்கிட்டு இருக்கு இப்போ. அதனால் களத்திலே வந்து அதிமுக வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறைந்திருக்கிற இந்த நேரத்தில் கொலைப்பழி ஏறத்தாழ 41 நெரிசல் மரணம் என்பது வந்து வெளிப்படையாக நெரிசல் மரணமாக விபத்தாக இருக்கலாமே தவிர நம்ம வீட்டு புள்ள வந்து இந்த வீட்டில் இந்த நெரிசலில் செத்து போனால் என்ன ஆகும்னு தாய்மார்கள் பதறாங்க. விஜய் கூட்டத்திற்கு போவதற்கு அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் வேண்டுமானால் பலன் அனுபவிப்பதற்கோ அந்த வருத்தத்திலோ ஏதோ ஒரு வகையில் வந்து 20 லட்ச ரூபா கொடுத்தாரு கூப்பிட்டாரு அப்படிங்கிறது தற்காலிகமான அந்த சோகத்தை துடைப்பதற்கான வேலையாக இருக்கலாமே தவிர நிரந்தரமாக இது தீர்வு அல்ல. இதை வந்து மக்கள் விரும்ப மாட்டாங்க. ஏன்னா ஒரு உயிரை வந்து எந்த விதமான அர்த்தமும் இல்லாமல் பறிபோவது என்பது இருக்குல்ல. ஒரு சினிமா நடிகனை பார்ப்பதற்காக போய் சாவதை விட கேவலப்பட்டு சாகிறதுன்னு சொல்லுவாங்கல்ல ஊரில், அது மாதிரியான வந்து ஒரு ரொம்ப மோசமான துர்மரணங்களை வந்து அவர் ஏற்படுத்தி இருக்கிறாரு. அதனால் அந்த சாபம் அவரை துரத்தி கொண்டே இருக்கிறது. அதனால் தமிழ்நாட்டு வாக்காளர்கள் ஒரு நாளும் தாவேக்காவிற்கு வாக்களிக்க மாட்டார்கள். இந்த அறப்பைத்தியம் காப்பைத்தியம் சினிமா பார்த்துட்டு அந்த மேலே வந்து மரத்து மேலே ஏறுறவன், இங்கேருந்து குதிக்கிறவன், ஜெனரேட்டர் மேலே ஏறுறவன், கரண்ட் கம்பியை பிடிக்கிறவன்னு ஒரு அரக்கு இருக்க வகை எப்போவுமே எல்லா ஊர்லேயுமே கொஞ்சம் பேர் இருப்பான். அந்த வகைராக்கள்ங்கிறவன் வந்து முழுமையான ஆள் கிடையாது.
இல்லை, நான் கேட்கிற கேள்வி என்னன்னா,
அவங்கள வச்சுலாம் ஒரு வாக்கு வங்கியை கிரியேட் பண்ணி ஜெயிச்சிட முடியாது.
இல்லை, அதிமுகவுக்கு விஜய் தேவைப்படலாம். அந்த தேவைப்படுகிறார் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கு 41 பேர் இறந்ததை விஜயின் குற்றமாக தூக்கி பேசுவதும், இன்றைக்கு விஜய் வாங்குகிற பணம் பிளாக்கா ஒயிட்டான்னு கேள்வி கேட்கறதும் ஏன் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி தெரியாதா? விஜய்க்கு இதுக்கு முன்னாடி அவர் வாங்குறது என்ன சம்பளம்னு தெரியாதா?
இல்லைங்க, அதை காட்டி கொடுக்க வேண்டிய நேரம் இப்போதானே வந்திருக்கிறது. நீங்கள் ஆதவ் அர்ஜுனா தான் கள்ளலாற்றி பணத்தில் வந்து இவ்வளவு அயோக்கியத்தனமான பணத்தில் மக்களுடைய கண்ணீரில் வந்த பணத்தில் காசு செலவழிச்சிட்டு இருக்காருன்னு ஜெயக்குமார் சொல்கிறாரு. ஏன் சொல்கிறாருன்னா, நான் தான் எம்ஜிஆர், நான் தான் எம்ஜிஆர்னா எம்ஜிஆர் எங்கேயா ஏமாத்தினாரு? எம்ஜிஆர் மக்கள் விருப்பத்துக்குரிய நாயகனாக இருந்தார். அவரிடத்துல கொள்கை கோட்பாடு சித்தாந்தம் என்பது அவருக்கு பெருசாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அறிவார்ந்த குழுவாக அண்ணாவோடு பயணித்த நாவலர் நெடுஞ்செழியன்லேருந்து நாஞ்சில் மனோகரன்லேருந்து மிகப்பெரிய அரங்கநாயகத்திலிருந்து ராசாராமிலிருந்து எத்தனையோ பெரும் தலைவர்களை அருகில் வைத்துக் கொண்டதுனால அவர் தப்பிச்சிட்டாரு.
இவங்க எல்லாருமே கருத்து குருடர்களாகவோ வந்து மூடர்களாகவோ வந்து ஒரு கட்சியை நடத்த முடியாது என்பதை வந்து அறிவாற்றல் மிக்கவர்களை எப்படி மதிக்க வேண்டும் என்கிற இடத்திலாவது எம்ஜிஆர் இருந்தார். விஜய்க்கு எதுவுமே தெரியாது. விஜயை பொறுத்தவரையில் அவரை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பழைய நாடகங்கள் எல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, மன்னா அமைச்சரே மாதம் மும்மாரி மழை பொழிகிறதா அப்படின்னு கேட்டால் என்ன அர்த்தம்னா, அவன் அந்த புறத்துலேயே இருக்கான், அவனுக்கு மழை பெய்யறது கூட தெரியல. அரண்மனைகளையும் தானே மழை பெய்யும், சுற்றி வந்து காம்பவுண்டுக்குள்ளேயும் தானே மழை பெய்யும், அரண்மனையை சுற்றி மழை சாரல் அடிக்காதான் என்ன? அப்போ அவன் அந்த அளவுக்கு ஆள் இருக்கானா? பழைய நாடகங்கள் என்னடா இவ்வளவு அபத்தமாக வசனம் எழுதுறாங்களேன்னு நான் நினச்சா அந்த நாடக கம்பெனி தான் தாவேகாங்கிறது நமக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ அவருக்கு எதுவுமே தெரியல, கள நிலவரங்கள்லாம் என்னன்னே அவருக்கு தெரியல. அது தமிழ்நாடு இங்கே இந்தியாவினுடைய பிரச்சனை என்னன்னு தெரியல, நிதியமைச்சர் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாங்கிறத அவரால் பேச தெரியல. அதை விட்டுவிட்டு வேல்முருகன் கூட டான்ஸ் ஆடுறாருன்னா ஊர் ஊருக்கு சில பேர் வந்து ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுற கம்பெனி வச்சு போவாங்க தெரியுமா? அவனை வந்து திடீர்னு எம்ஜிஆர் வேஷம் போட்டு ஆட விடுவாங்க, சிவாஜி வேஷம் போட்டு ஆட விடுவாங்க. அந்த ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுற மனநிலையில தான் விஜய் இருக்கிறாரே தவிர, ரெக்கார்ட் டான்ஸ் ஆடினா காசு போடுவாங்களே தவிர, நீ நல்லா நடனம் ஆடுறேன்னா உனக்கு வந்து சினிமா வந்துச்சுன்னா வந்து டிக்கெட் எடுப்பாங்களே தவிர உன்னை முதலமைச்சர் ஆக்க மாட்டாங்க. இது தேவையில்லாத ஒரு வேலைங்கிறத இந்த தேர்தல் விஜயை தெளிவுபடுத்திடும்.
நீங்கள் அதுதான் கூட வந்து விஜய்க்கு சிறப்பாக வந்து அரசியல், அதாவது ஆடத் தெரியும் ஆனால் அரசியல் தெரியாது அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் விமர்சிக்கிறாரு. அதே மாதிரி இவர் பாஜகவை சேர்ந்த அண்ணாமலை, முன்னாள் தலைவர் அண்ணாமலையும் விமர்சிக்கிறாரு. அவர்களும் கடுமையாக விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்குது?
அதாவது ஊர் முழுக்க இருக்கிறவனுடைய ஆடைகளை சுமந்தாலும் கழுத நிர்வாணமாக தான் தெரியுதுன்னு சொல்லுவாங்க கிராமங்களில். ஏறத்தாழ சுற்றி எவ்வளோ பேரை வச்சுக்கிட்டாலும், செங்கோட்டையனை வச்சிருந்தாலும், நாஞ்சில் சம்பத்து கூட இருந்தாலும், யார் இருந்தாலும் இந்த துணியெல்லாம் சுமக்கக்கூடிய கழுதைக்கு அரசியல் தெரியலங்கிறதா பிரச்சனை. இப்போ உனக்கு ஒன்றுமே தெரியலை. உனக்கு இடஒதுக்கீடு தெரியுமா? சமூக நீதி தெரியுமா? நீ அஞ்சலை அம்மாளை பற்றி நீ ஒரு 15 நிமிஷம் பேசிடுவியா? நீ உனக்கு கொள்கை தெரியுமா? கோட்பாடு தெரியுமா? தமிழ்நாட்டினுடைய வரலாறு தெரியுமா? நீ ஷூட்டிங் போன இடங்களை தவிர தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற பகுதிகளை குறித்து தெரியுமா? ஏன்னா காந்தி அரசியலுக்கு வருகிற போது அவருடைய குருநாதர் சொல்கிறாரு, நீ வந்து கோபாலகிருஷ்ண கோகலேங்கிறவர் சொல்கிறாரு, நீ கோட்டு போட்டுக்கிட்டு லண்டனில் போய் படிச்சுட்டு வந்தாள், சாமானியனுடைய உணர்வு உனக்கு புரியாது. கோட்டை கழட்டிட்டு நீ சாமானியர்கள் எப்படி பயணிக்கிறார்களோ அது மாதிரி வந்து முன்பதிவு செய்யப்படாத ரயில் பெட்டிகளை சாமானியர்களோடு பயணிக்கணும். இந்தியாவின் கடைக்கோடி கிராமங்களை போய் நீ பார்க்கணும். பார்த்தாதான் அசலான இந்தியா எது என்று உனக்கு தெரியும். பெரும் மேட்டுக்குடிகள் பிரபுக்களோட பழக்கினா உனக்கு தெரியாது. அதனால அரசியலை கற்றுக்கொள்ளுகிற இடம் என்பது சாமானியர்களிடத்திலிருந்து பிறக்குதுன்னு அவர் சொன்னார். அதைத்தான் பேரறிஞர் அண்ணா சொன்னார், கிளைக்கழகம் தான் ஒரு கட்சியினுடைய ஆணிவேர்னாரு. நீங்கள் பல கட்சியில் என்ன செய்வான்னா, மாநகரத்தில் மட்டுமே கட்சி நடத்துவான். கீழே இறங்க இறங்க கட்சியே இருக்காது. திண்டிவனத்தில் கட்சி இருந்தால் திருச்சியில் இருக்காது சில பேருக்கு, ஊருக்குள்ளே கட்சி இருந்தால் சேரிக்குள்ளே இருக்காது, சேரிக்குள்ளே கட்சி இருந்தால் ஊருக்குள்ளே இருக்காது. இப்படி பல கட்சி இருக்குது. இது மாதிரி ஒரு ரசிகர் மன்றத்தை கட்சியை போல காட்டி கொடுக்குறார்களே தவிர, இப்போ தமிழ்நாட்டில் அதிமுக வேணாம் திமுக வேணாம்னு சொல்லக்கூடிய ஒரு 10% ஓட்டு நிரந்தரமாக இருக்குது. அதை நம்பி தான் பாமக ஆரம்பித்தாங்க.
அதை நம்பித்தான் வந்து மதிமுக தொடங்கப்பட்டது. அதை நம்பித்தான் பின்னாடி வந்து தேமுதிக வந்தது. அதை நம்பி தான் நாம் தமிழர் கட்சி. அந்த இடத்த தவெக கைப்பற்றும், அதில் எனக்கு சந்தேகமே கிடையாது. 10% ஓட்டுக்குள்ள அவர்கள் ஒரு இடத்தை கைப்பற்றுவார்கள். ஆனால் அதிகார மையமாக அவர்கள் ஒரு நாளும் மாற முடியாது. அது அவங்களுக்கே தெரியும். வாக்கு சதவீதத்தில் எப்படியாவது வந்து திமுகவை வீழ்த்துவதன் வழியாக பாஜகவை திருப்திப்படுத்த முடியுமா என்கிற ஒரு அஜெண்டாவில் ஒரு அரசியல்வாதியை போல அவர் நடிக்கிறாரு. விஜய் உண்மையிலேயே முதலமைச்சர் ஆகணும்னா சர்க்கார் 2 படம் எடுக்கணும், செட்டு போடணும், அதில் அவர் சிஎம்மாக பதவி ஏற்கணும். அதை தவிர வேறு வாய்ப்பே இல்லை.
நிகழ்கால அரசியல் சூழல் குறித்தும் விஜயினுடைய கட்சியின் நிலை குறித்தும் விஜயினுடைய அரசியல் ஞானம் குறித்தும் பல்வேறு தகவல்களை எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.